10 பேர் சேர்ந்து துணியை கட்டிட்டு அடிக்கிற அளவுக்கு இது ஒண்ணும் சினிமா கிடையாது. இன்னைக்கெல்லாம் மனித உரிமை கழகம் வந்து சும்மா வேடிக்கை எல்லாம் பார்க்காது. அது இவங்களை போன்ற ஆளுகளை தெரிஞ்ச அல்லது ஒரு ஒண்ணுமே நடக்காத விஷயத்த ஊருக்கெல்லாம் பரப்பி விட தெரிஞ்ச ஒரு சோசியல் மீடியாவில ஒரு வார் ரூம் வச்சிருக்கிறவங்க அவ்வளவு சீக்கிரமா கை வைக்க மாட்டாங்க. இது காவல்துறைக்கும் தெரியும், உள்ள இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். ஏன் பொய் சொல்லியிருக்க கூடாது நான் கேக்குறேன். ஏன்னா இந்த ஆளு எதை வேணாலும் இழுத்து விட்டு போவான்ப்பா, கவனமா இருக்கணும்னு தான் போலீஸ் நினைச்சிருக்கோம். ஈவன் நீதிமன்றத்தினுடைய வளாகத்துல பெண்கள் எல்லாம் சேர்ந்து செருப்ப கழட்டி அடிக்க வரும்போது காவல்துறை தான் காப்பாத்துச்சு. லேசா கண்டுக்காம விட்டுருந்தா அன்னைக்கே பொம்பளைங்களை முடிச்சு விட்டுருப்பாங்க. முதல் கைதுல வீடு வாங்கினாரு, கார் வாங்கினாரு, ஒரு கல்யாணத்தை முடிச்சாரு, எல்லா வேலையும் பார்த்தாரு. ரெண்டாவது கைதுல இது மாதிரி கொஞ்சம் செட்டப்பா இருக்கிறதுன்னு முடிவு பண்றாரு போல இருக்கு. இவர் மீது ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணி அதன் மூலமாக இவருக்கு ஒரு ஆதரவை தேடுகிற ஒரு இழிவான முயற்சியில கூட இந்த கும்பல் இறங்கலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி இறங்கி இருக்கு. கரெக்டா இது உண்மைதான் நடந்துச்சு அப்படின்னு தெரியாத வரை நாம வந்து இவர் பேசுனதை நம்பவே கூடாது, அது தப்பா இருக்கும். நீதிமன்றத்துல நிறுத்தி, மக்கள் மன்றத்துல நிறுத்தி அவர் ஒரிஜினல் முகத்தை கிழிச்சு நீ வந்து இந்த சமூகத்துக்கு லாய கட்டுறவன் அப்படின்னு காட்டுறதா நம்ம வேலையா இருக்கும்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். இந்த நேர்காணலில் சமூக செயற்பாட்டாளர் திரு சுந்தரவல்லி அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
கடந்த முறை அவர் கைது செய்யப்பட்டப்போ பலரும் ரியாக்ட் பண்ணியிருந்தாங்க, என்ன இருந்தாலும் கைது செஞ்சிருக்க கூடாது அப்படின்றதெல்லாம் தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. அவருக்காக ஒரு ஆதரவு, ஒரு பேஸ் வந்து ஒன்று இருந்துச்சு. இங்க ஒரு ஆதரவு வட்டம் உருவாச்சு, எப்படியா சவுக்கு சங்கரை வெளியே கொண்டு வரணும்னு வாய்ஸ் ஆஃப் சவுக் அப்படின்ற ஒரு பையன்லாம் உருவானாரு. இன்னைக்கு எல்லாருமே அவர் எதிராகவே திரும்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த முறை வந்து அவரை கைது செஞ்சதுக்கு யாரும் எதுவுமே சொல்லல, ஒரு சிலரை தவிர்த்து பெரும்பான்மையான நபர்கள் அதை கடந்து போயிட்டாங்க. அண்ணன் சீமான் உட்பட பலருமே அதை கடந்து வந்துட்டாங்க. ஆனா இப்போ என்னன்னா அவரை போட்டு அடிச்சிருக்காங்க, தாக்கியிருக்காங்க, அவருடைய கை வந்து பிராக்சர் ஆயிடுச்சுன்னா அவருடைய கவுன்சிலே வெளியே வந்து சொல்றாரு, கவுன்சிலர் தான் சொல்றாரு. இன்னைக்கு நீதிமன்றம் வந்து அவர் மீது தண்டனை கொடுக்கணும்னா தண்டனை கொடுக்கட்டும், அது ஓகே தான். அவர் தவறா பேசியிருக்காரு, நான் அந்த கேஸ் உள்ள நான் போல, அதை வந்து நீதிமன்றம் பாத்துக்கிட்டோம். ஆனா ஒருத்தரை தாக்குறது, அடிச்சு துன்புறுத்துறது, அதற்கான அத்தாரிட்டி யாருக்குமே கிடையாதுல்ல இங்க. அதை எப்படி செய்ய முடியும்? அவர் தாக்கப்பட்டிருக்காரு, 10 பேர் சேர்ந்து அவரை பைப்பால் அடிச்சிருக்காங்கன்றத சொல்றாரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அப்படியெல்லாம் வந்து கூட்டிட்டு போய் கைய ஒடிக்கிற அளவுக்கெல்லாம் வந்து மக்கள் காவல்துறை நடந்திருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஒரு பெரிய இடத்துல தொடர்புல இருக்கக்கூடிய பல பேரோட வந்து இங்க ஒரு குத்து அங்க ஒரு குத்துன்னு எல்லா கட்சிக்கும் வந்து ப்ராஜெக்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய அண்ணாமலையை தெரிஞ்ச, ஐயா எடப்பாடியாரை தெரிஞ்ச, பொதுவெளியில பலரோடு பழக்கத்தை உண்டாக்கி இருக்கக்கூடிய ஒருத்தரை கூட்டிட்டு போய் போற போக்குல கையை ஒடிக்க மாட்டாங்க, ஒடிக்க மாட்டாங்க. ஏன்னா எனக்கு அதுல ஷுவரா நம்புறேன். ஏன்னா
ஒரு அதிகாரமற்ற ஒரு நபர், ஒரு பிக் பாக்கெட் அடிக்கிறவர், ரொம்ப எந்த ஒரு பொலிட்டிக்கல் அந்த மாதிரி நபர்கள் தான் தாக்கப்படுவாங்க அப்படி எடுத்துக்கலாமா?
அதுதான் நீங்க நல்லா பாத்தீங்கன்னா ஒண்ணு அவர் சாதாரண தொழிலாளியா இருப்பாரு, அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு போலி கேஸ்ல உள்ள வந்திருப்பாரு, இல்ல அந்த பசங்க காலேஜ் பசங்க மேல ஏறி தவிர்ப்பானுங்க பஸ்ல, சொல்லியிருந்தா அந்த பசங்க சரி பண்ணிக்குவாங்க. இந்த கெத்துன்ற பேரு ரூட்டு தலன்ற பேர்ல எதையாவது ஒண்ணு செஞ்சிருப்பானுங்க. கூப்பிட்டு சும்மா ரெண்டு தட்டு தட்டினா போதும், அல்லது சொல்லியிருந்தா போதும். அந்த குழந்தைங்க கேட்கிற பிள்ளைங்க தான், இது இல்லடா கெத்து, படிங்கடா நல்லா வாங்க அப்படின்னு உட்கார வச்சு அவங்கள செமினார் பண்ண வச்சிருக்கலாம். இல்ல அவங்களுக்கு தண்டனை கொடுக்கலாம்னா ரோட்ல நிக்க வச்சு போறவங்க வரவங்க எல்லாம் டிராபிக் போலீஸ் வேலையை கூட ஒரு நாளைக்கு செய்ய விட்டுருந்தா அவன் திருந்துவான். அது எவ்வளவு சிம்பிளான வழியெல்லாம் இருக்கு, நல்ல வழிகள்லாம் இருக்கு. ஆனா அந்த பையன் கை ஒடிஞ்சிரும், கால் ஒடிஞ்சிரும். கேட்டா ஏன்னா சாதாரண வீட்டு பிள்ளைங்க, கேட்க நாதியத்த பிள்ளைங்க. ஆனா இவர் அப்படி இல்லை. இவர் வந்து இந்த உலகத்தவே ஆண்டுட்டு இருக்கிற ஒரு ராஜ பரம்பரையில பிறந்தவர். இத்தியாதி இத்தியாதின்னு எக்கச்சக்கமான ஒரு வார் ரூம் நண்பர்களை வச்சு, வார் ரூம் வச்சு தன்னைத்தானே ஒரு மிகச்சிறந்த ஒரு பத்திரிகையாளராக, ஆகச்சிறந்த நேர்மையாளராக காட்டிக்கொள்ளுகிற ஒருத்தர். சோ அவர் குறைஞ்சபட்சம் ஒரு வார் ரூம் சப்போர்ட்டாவது இருக்கு. அதனால அவ்வளவு சீக்கிரமா அவர் கையை ஒடிப்போம் காலை ஒடிப்போன்னு முட்டாள்தனத்தை காவலர்கள் செய்வதற்கு வாய்ப்பில்லை, காவலர்கள் செய்ய வாய்ப்பில்லை. ஏன்னா இவரை வந்து நீதிமன்றத்துல இருந்து, நீதிமன்ற காவல்ல இருந்து காவல்துறை நாங்க எடுத்து விசாரிக்கணும்னு கேக்குறாங்க. காவல்துறை எடுத்து விசாரிக்கணும்னு கேட்கும் போது நீதிமன்ற பர்மிஷன் கொடுத்துடக்கூடாதுன்றதுக்காக கூட இப்படி ஒரு இட்டுக்கட்ட கதையை அவங்க பேசலாம், அதை பேசி இருந்திருக்கலாம். மேபி 10 பேர் சேர்ந்து துணியை கட்டிட்டு அடிக்கிற அளவுக்கு இது ஒண்ணும் சினிமா கிடையாது. இன்னைக்கெல்லாம் மனித உரிமை கழகம் வந்து சும்மா வேடிக்கையெல்லாம் பார்க்காது. அது இவங்களை போன்ற ஆளுகளை தெரிஞ்ச, அல்லது ஒரு ஒண்ணுமே நடக்காத விஷயத்த ஊருக்கெல்லாம் பரப்பி விட தெரிஞ்ச ஒரு சோசியல் மீடியாவில ஒரு வார் ரூம் வச்சிருக்கிறவங்க அவ்வளவு சீக்கிரமா கை வைக்க மாட்டாங்க. இது காவல்துறைக்கும் தெரியும், உள்ள இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். சோ அது நடந்திருக்கிற வாய்ப்பா இருந்திருக்காத, வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். இவர் மேல கை வச்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஒருவேளை கை வச்சிருந்தா அது கண்டிக்கத்தக்கது. ஏன்னா அரசாங்கம் அல்லது ஒரு காவல்துறை ஒருத்தரை சட்ட ரீதியாக அணுகணும். நாங்க குழந்தைங்க மேல கை வச்சாலும் இந்த தட்டி கேட்போம். காவல்துறையினுடைய லாக்அப்ல நூத்துக்கணக்கான பேரை அடிச்சு கொலை செஞ்சீங்க பாருங்க, அதை நாங்க தட்டி கேட்டு ரோட்ல நின்று போராடி இருக்கோம். சோ காவல்துறை எடுக்கிற எல்லா நடவடிக்கையும் நல்ல நடவடிக்கையும் நான் சொல்ல மாட்டேன் கண்ணை மூடிக்கிட்டு. ஒருவேளை அவர்கள் அடித்திருந்தால் அது தவறுதான், நானும் தவறுதான் சொல்லுவேன். நீதிமன்றத்துல நிறுத்தி, மக்கள் மன்றத்துல நிறுத்தி அவர் ஒரிஜினல் முகத்தை கிழிச்சு நீ வந்து இந்த சமூகத்துக்கு லாய கட்டுறவன் அப்படின்னு காட்டுறதா நம்ம வேலையா இருக்கும். அடிக்கிறது மூலமா சிம்பதியை கிரியேட் பண்ணி அதன் மூலமா இந்த ஆளை யோக்கியனா காட்டுறதுக்கு வழிவகுத்துடக்கூடாது. அதுல நம்ம தெளிவா இருக்கணும்.
ஒரு திட்டமிட்டு அவர் தாக்கப்பட்டிருக்கான்ற செய்தி கசியப்படக்கூட விட்டுருக்கலாமா?
இருக்கலாம். ஏன்னா ஒரு இப்ப வந்து பெண்களுடைய இதுல வந்து மாட்டியிருக்காரு. நூத்துக்கணக்கான உழைக்கிற பெண்கள் இருக்கக்கூடிய காவல்துறையை சார்ந்த பெண்களை இழிவுபடுத்தியிருக்காரு. அதுவும் உயர் அதிகாரிகளை கிடையாது, அதாவது சாதாரண போலீஸா இருக்கிறவங்க, எஸ்ஐயா இருக்கிறவங்க, இன்ஸ்பெக்டரா இருக்கிறவங்க, இந்த கீழ்நிலையில ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு படிநிலையில பதவி படிநிலையில கீழே வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு அசிங்கமா பேசியிருக்காரு. இப்போ மக்கள் கொதிக்கிறாங்க. ஏன் சப்போர்ட் பண்ணல மக்கள்?
ஏன்னா இவன் வந்து இப்படி பேசிட்டு போனா இந்த ஆளுக்கு யாரையா சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு. ஏற்கனவே அவரை பத்தி உங்களுக்கு தெரியும். நம்ம சேலத்துக்கு பக்கத்துல சக்தி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் கள்ளக்குறிச்சி, அந்த பாப்பா அந்த குழந்தையுடைய மரணத்தை கொச்சப்படுத்தினாரு இவர். அந்த குழந்தையுடைய மரணத்தை இழிவுபடுத்தினாரு. எப்படி எச் ராஜா நம்ம அனிதாவினுடைய மரணத்தை காதல் தோல்வி அப்படின்னு கேவலப்படுத்தினாரோ அதை விட கேவலமானது இந்த குழந்தையுடைய மரணம் எப்படி நிகழ்ந்துச்சுனே தெரியல. அதுல போய் உட்கார்ந்துட்டு உருட்டுனவர். சோ மக்கள் ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிற ஆரம்பிச்சிட்டாங்க. savukku sangar வந்து ஒரு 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 மாதிரியான புரோக்கர் வேலை பாக்குறாரு. நான் வெளிப்படையாவே சொல்றேன், புரோக்கர் வேலை பாக்குறாரு. அந்த ஆள் பேசுறதெல்லாம் பேச்சே கிடையாது, சோத்துக்காக எதாவது உளருவாரு அப்படின்னு ஓரளவுக்கு மக்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால முந்தி கொடுத்த அளவுக்கு இந்த முறை வந்து அவருக்கு பெரிய அளவுல ஆதரவு யாரும் கொடுக்கல. ஒண்ணு ரெண்டு அவருக்கு நெருக்கமா இருக்கிற நண்பர்கள் வேணா பேசியிருக்கலாம், ஒருவேளை செய்தி தெரியாம பேசியிருந்திருக்கலாம். இந்த மாதிரியான செய்திக்கு தான் அவர் அரெஸ்ட் பண்ண மாட்டாரு அப்படின்னு செய்தி தெரியாம பேசியிருக்கலாம். ஆனா என்ன போலியா தொடர்ந்து கட்டமைக்கப்படுதுன்னா, திமுகவை நான் வந்து தொடர்ந்து வந்து கொடசல் கொடுத்தேன், திமுகக்கு எதிராக நான் பேசினேன், திமுகக்கு எதிரான பிரச்சாரத்தை பண்ணேன், அதனால இது பண்றாங்கன்றாங்க.
இந்த முறையும் கோவை கொண்டு போகும்போது அதே தான் சொல்றாரு. திரும்ப நான் திமுக குடும்பத்தை எதிர்த்து பேசினதுனால வழக்கு வந்திருக்கு. கடந்த முறை நீதித்துறை, இந்த முறை காவல்துறை. ஆனா அவரே தொடர்ச்சியாக வந்து எல்லா இடத்துலையும் நான் வந்து திமுக எதிர்த்து பேசிட்டேன், அதனால என்ன அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்றத அவரே வலிந்து.
அதுதான் தோழர், திமுகவுக்கு இவர் ஒரு ஆளே கிடையாது தோழர். அது ஒரு ஆலமரம். அது வந்து 67 ஆட்சியில உட்கார்ந்து இன்னைக்கு வரை அடிச்சு ஆண்டுட்டு இருக்கிற ஒரு ஆலமரம். தமிழ்நாட்டுக்குள்ள கருத்தியலான ஒரு பெரிய மாற்றத்தை செஞ்சதோடல இப்ப செயல் திட்டங்கள் அத்தனை மக்களுக்கு நெருக்கமா போயிட்டு இருக்கு. இதை தாங்க முடியாம தான் எடப்பாடியிட்ட கொஞ்சம் காசை வாங்கிட்டு அண்ணாமலையிட்ட கொஞ்சம் காசை வாங்கிட்டு இது ஒரு பிரச்சாரம் பண்ணிட்டு தெரியுது. இது உண்மை இல்லைன்னு பலருக்கும் தெரியும், அது வேற விஷயம். ஆனா நீதிமன்றம் கைது பண்ணி சுயமோட்டோ வழக்கெடுத்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்குல உள்ள போனாலும் திமுக தான் சொல்றாரு. அப்ப அதன் மூலமா லாபம் சம்பாதிக்க நினைக்கிறாரு. முதல் கைதுல வீடு வாங்கினாரு, கார் வாங்கினாரு, ஒரு கல்யாணத்தை முடிச்சாரு, எல்லா வேலையும் பார்த்தாரு. ரெண்டாவது கைதுல இது மாதிரி கொஞ்சம் செட்டப்பா இருக்கிறதுன்னு முடிவு பண்றாரு போல இருக்கு. அதனால அதுக்கான விதையை இப்பயே போட்டு வச்சோம்னா வெளியே வரும்போது அறுவடை பண்ணிடலாம்னு நினைக்கலாம். சோ மக்கள் வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க பெண்களை தொடர்ந்து குறை சொல்லி கொச்சப்படுத்தி அவமானப்படுத்துறீங்களேன்னு யாரும் சப்போர்ட்டுக்கு வரல. சோ இந்த சப்போர்ட்டுக்கான சூழ்நிலையை மாத்தணுன்றக்காக கூட ஏன் பொய் சொல்லியிருக்க கூடாது நான் கேக்குறேன். ஏன்னா இந்த ஆளு எதை வேணாலும் இழுத்து விட்டு போவான்ப்பா, கவனமா இருக்கணும்னு தான் போலீஸ் நினைச்சிருக்கோம். ஈவன் நீதிமன்றத்தினுடைய வளாகத்துல பெண்கள் எல்லாம் சேர்ந்து செருப்ப கழட்டி அடிக்க வரும்போது காவல்துறை தான் காப்பாத்துச்சு. லேசா கண்டுக்காம விட்டுருந்தா அன்னைக்கே பொம்பளைங்களை முடிச்சு விட்டுருப்பாங்க. ஆனா காவல்துறை பெண்களை தடுத்து நிறுத்தி அவங்கள தள்ளுமுள்ளு ஆக விடாம இவரை சேஃபா பாதுகாத்து கூட்டிட்டு வந்திருக்காங்க. சோ இதுல எவ்வளவு தூரம் உண்மை இருக்குன்னு தெரியல. வேணா ஒரு போலி செய்தியை பரப்பி இவர் மீது ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணி அதன் மூலமாக இவருக்கு ஒரு ஆதரவை தேடுகிற ஒரு இழிவான முயற்சியில கூட இந்த கும்பல் இறங்கலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி இறங்கி இருக்கு. நம்ம நடக்காத ஒண்ணு நடந்ததா கற்பனை பண்ணல. ஆனா இவங்க எதுக்கும் தயாரா இருக்கிற ஒரு கூட்டமா இருக்கு. சோ அது நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
நமக்கு தெளிவா தெரியாத வரை, கரெக்டா இது உண்மைதான் நடந்துச்சு அப்படின்னு தெரியாத வரை நாம வந்து இவர் பேசுனதை நம்பவே கூடாது, அது தப்பா இருக்கும்.
எஸ் மேம், நீங்க பேசும்பொழுது அவர் இந்த கனியாமூர் பள்ளி மாணவியினுடைய மரணத்தை கொச்சைப்படுத்தினார்னு சொன்னீங்க. தொடர்ச்சியா எல்லா மரணத்தையுமே அவர் அப்படிதான் கொச்சைப்படுத்திருக்காரு. ஸ்டெர்லைட்டுடைய மரணத்தை வந்து காவல்துறை வந்து எய்ம் பண்ணி சுடல, அதை வந்து வேற இடத்துல எய்ம் பண்ணாங்க, அது அப்படியே அவங்களே ரேண்டமா சுட்டாங்க, எல்லாம் செத்து போயிட்டாங்கன்னு சொன்னாரு. அண்ட் ராம்குமாரனுடைய மரணத்திலையும் வந்து ராம்குமார் சூசைட் தான் பண்ணாருன்னு சொன்னாப்ல. அப்புறம் இப்ப கூட நீட்ல வந்து ஒரு தந்தையும் மகனும் இறந்து போனப்போ செத்தா செத்து போட்டும் அப்படின்ற பதிலா தான் அவர் குறிப்பிட்டிருந்தாரு. அண்ட் நீங்க பேசும்பொழுது முக்கியமான விஷயத்தை குறிப்பிட்டிருந்தீங்க, யாரும் ஆதரவு கொடுக்கலன்றத குறிப்பிட்டிருந்தீங்க. நானுமே சொல்லியிருந்தேன், ஒரு சிவில் சொசைட்டில பெரிதாக சமூக வலைதளங்கள்ல களமாடிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் இல்ல அரசியல்ல இருக்கக்கூடிய நபர்கள் யாரும் அவருடைய கைதுக்கெல்லாம் பெருசா ரியாக்ட் பண்ணல. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரியாக்ட் பண்ணிருக்காங்க, அண்ட் சசிகலா ரியாக்ட் பண்ணிருக்காங்க. சமூக ஊடக பத்திரிகையாளர் சவுக்கை வந்து கைது, அவங்களும் வந்து அவருடைய அந்த கேஸ் உள்ள போல, ஆனா அவர் வந்து கையை உடைச்சிட்டாங்கன்னு தகவல் வருது. திமுக அரசு வந்து கருத்து சுதந்திரத்தை முடக்குதுன்னு எடப்பாடி அண்ட் சசிகலா விமர்சனம் பண்ணிருக்காங்க, தங்களுடைய கண்டனத்தை வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. அண்ட் எந்த பீரியட் அப்படின்னா, இன்னைக்கு சேலம்ல தீவட்டிப்பட்டியில ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு. அங்க பட்டியல் சமூக மக்கள் அறநிலைத்துறை கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய கோயிலுக்குள்ள போக முடியல. இது எதுக்குமே எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரியாக்ட் பண்ணல. ஆனா சவுக்கு சங்கருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்ற உடனே ரியாக்ட் பண்றாரு. இது எப்படி பார்க்கலாம்? அவர் ஆளுங்கட்சியுடைய மற்ற யாரும் சப்போர்ட் பண்ணா கூட எதிர்கட்சி தலைவருடைய சப்போர்ட் அவருக்கு இருக்கின்றது நிரூபணமாகுது.
அண்ணன் எடப்பாடியாரு யாருக்கு தாங்க போய் நின்னு பேசினாரு? நீங்க தீவெட்டி வெட்டி வரையும் போறீங்க, இந்த நாட்டையே நாசமாக்குற மோடிய எதிரின்னு சொல்றாரு. பிஜேபியோட நாங்க அதிமுக கூட்டணியில இருக்க மாட்டோம், பிஜேபிக்கு எதிராக நிப்போன்றாரு. மோடிய ஒரு வார்த்தை பேசல, மோடி கும்பல ஒரு வார்த்தை பேசல, அண்ணாமலையை தவிர யாரையும் அவர் பேசவே இல்லை. அவர்கிட்ட போய் எதிர்பார்க்கறீங்க, தீவெட்டி பட்டி வரையும் போறீங்க. அவரெல்லாம் சாதிக்கு எதிராக என்னைக்கும் பேச மாட்டாரு. அவர் ஒரு புளூக்ல கால் கையில விழுந்து முதலமைச்சரானவர். அவர்கிட்ட நீங்க சமூக நீதி எதிர்பார்க்க கூடாது. ஏன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒருவேளை சமூக நீதி இருக்குமோ அப்படிலாம் எதிர்பார்க்க கூடாது. அதே மாதிரி சசிகலா அம்மா, அவங்களுக்குலாம் என்ன அரசியல் தெரியும்? ஒண்ணும் தெரியாது. அதனால அவங்க பாட்டு பேசுவாங்க. எல்லாரும் ஒரு அறிக்கை விடுறாங்கப்பா, நானும் என் பங்குக்கு ஒன்ன விட்டுட்டு போறேன்றாங்க. உட்கார வச்சு ரெண்டு பேரும் கேள்வி கேட்டா பப்பப்பேன்னு முழிப்பாங்க. ஏன்னா கள்ள குழந்தைன்னு ஒரு வார்த்தையை சொல்ல, கள்ளக்கூட்டு கள்ள குழந்தைன்னு ஒரு வார்த்தையை ஆராஜா பயன்படுத்துற அன்னைக்கு நம்ம அவரை கண்டிச்சோம். அப்படி பயன்படுத்திருக்க கூடாது, நம்ம இன்னும் கவனமா இருந்திருக்கணும் அப்படின்னு ஆராஜாவை கண்டிச்சோம். அதே மாதிரி இந்த பக்கம் வந்தீங்கன்னா அண்ணன் கதர்னாரு, எங்க அம்மாவே என் தெய்வத்தையே அப்படின்னாரு. பல பேரு சோறே போட மாட்டாங்க, செத்தனைக்கு தேர் கட்டி எடுத்துருவாங்க. அதான் நம்ம சமூகத்தினுடைய கல்ச்சரா இன்னைக்கு மாறிட்டு இருக்கு. அந்த சூழ்நிலை அவங்க அம்மாவை எப்படி பார்த்தாங்க கூட தெரியாது. ஆனா கதர்னாரு, ஒரு ஒரு மேடைக்கும் கதர்னாரு. எங்க அம்மாவை இழிவுபடுத்துறாரு, அதான் ஓட்டா மாத்துறதுக்கு ரொம்ப பரிதாபப்பட்டாரு. நான் கேக்குறேன், கள்ள குழந்தைன்னு அவர் வேற ஏதோ சொல்ல வரும்போது அது உங்களை மனசை பாதிச்ச உடனே அது தப்புன்னு நாங்க சொன்னோம்ல. எங்களுக்கு இருக்கிற குறைந்தபட்ச அரசியல் அறிவு ஒரு கட்சியினுடைய பெரிய தலைவருக்கு இருக்கா? ஒட்டுமொத்த காவல்துறையை, ஒட்டுமொத்த நீதித்துறையை, ஒட்டுமொத்த பத்திரிகை துறையில இருக்கிறவங்களை பள்ளிக்கூடத்தோடு கல்வித்துறையில மர்மமான முறையில செத்து போனவங்களை, இன்னும் சொல்ல போனால் இந்த கல்லூரி பள்ளி வளாகத்துல நடக்கக்கூடிய படுகொலைகளை தட்டி கேட்கறது கிடைக்காது. இவர் யோசிச்சிருக்காரா? இல்ல அப்படி ஒண்ணு நடக்குதுன்னு தெரியுமா? இவரெல்லாம் அறிக்கை விட்டாருன்னா யாரு கேட்டது அழுதது? இந்த அறிக்கை விட்டாங்கன்னு அவரை கூப்பிட்டு உட்கார வச்சு ரெண்டே ரெண்டு கேள்வி கேட்டா அவர் அவ்வளவுதான் நாரி போவார், அவருக்கு ஒண்ணுமே தெரியாது. சோ அப்ப பெண்களை இழிவுபடுத்துற ஒருத்தர் சப்போர்ட் பண்ணாங்கன்னா அதிமுக உழைக்கிற பெண்களை இழிவுபடுத்துறவருக்கு சப்போர்ட்னு எடுத்துக்கலாமா? நான் கேக்குறேன். அதிமுக பெண்களை இழிவுபடுத்தி பெண்கள் படுக்கைக்கு போய்தான் உயர் பதவிக்கு போகணும்னு சொல்லியிருக்காரு சவுக்கு. வெளிப்படையா அட்ஜஸ்ட் பண்ணா அதான அர்த்தம். வெளிப்படையா உழைக்கிற பெண்கள், அது நீதிமன்றத்திலயா இருந்தாலும் காவல்துறையா இருந்தாலும் பத்திரிகையா இருந்தாலும் தன்னுடைய உயர் அதிகாரிகளோட பாலியெல்லாம் அவங்க படுத்துதான் இந்த வேலையை பாக்குறாங்கன்றாரு. அப்ப இதை ஆதரிக்குதா அதிமுக? இதை ஆதரிக்கிறாங்களா அந்த அம்மா சின்னம்மா? இந்த கேள்விக்கு அவங்க ரெண்டு பேரும் பதில் சொல்லணும். இதை ஆதரிக்கிறாங்களா? பொம்பளை பிள்ளைங்களை இப்படி கேவலப்படுத்துறத ஆதரிக்கிறாங்களா? அதுதான் நம்ம அவங்க கிட்ட கேட்க வேண்டியது. இது புரியாமலே சும்மா எனக்கு வந்து தேர்தல்ல வேலை பார்த்து கொடுத்தாரு, அந்த நன்றி கருணக்காக நான் பேசுறேன்றதெல்லாம் கூமுட்டத்தனமான பேச்சு. ஒருபோதும் தலைவர்கள் அதை பேசக்கூடாது. தப்பு யாரு பண்ணாலும் தப்புன்னு சொல்றவங்க தான் தலைவனா இருக்க முடியும். இதே சவுக்கு சங்கரை ஒருவேளை காவல்துறை அடிச்சிருந்தா நான் அதை தட்டி கேட்பேன், அது செய்யக்கூடாதுன்னு, அவர் மீது சட்ட ரீதியா நடவடிக்கை எடுக்கணும்னு. அதே மாதிரி என் வீட்டு உழைக்கிற பிள்ளைங்க மேல கை வச்சப்போ அதை தட்டி கேட்டிருக்கோம், அது சம்பந்தமா கேட்டிருக்கோம். இந்த பகுத்து பாக்குற குறைந்தபட்ச அறிவு கூட இல்லைன்னா இவங்கெல்லாம் தலைவர்களா இருந்து என்னத்தை அறுத்து தள்ள போறாங்கன்னு நமக்கு புரியலைங்க. நான் வன்மையா கண்டிக்கிறேன். இந்த ஆதரவு கொடுக்குறேன், நான் இது கொடுக்குறேன்றதெல்லாம் முத வாபஸ் வாங்கணும். இல்லைன்னா உழைக்கிற பெண்களுக்கு எதிரான கட்சி அதிமுக நான் பிரச்சாரம் பண்ணுவேன்.
எஸ் மேம், இறுதியா ஒரு கேள்வி. இவ்வளவு நேரம் ஒரு அந்த தனி நபர் சவுக்கு அப்படிங்கிற நபர் எந்த ஒரு சமூக பொறுப்பும் இல்லாம எப்படி எல்லாத்தையும் வந்து ஒரு மரியாதை கொடுக்காம யாரை வேணா எப்படி வேணா பேசலாம், பாதிக்கப்பட்ட மக்கள் யாரு, அதிகாரம் இருக்கக்கூடிய நபர்கள் யாரு, இது எதையுமே வந்து பொருட்படுத்தாம தனக்கு ஒரு ஆதாயம் கிடைக்குதுன்றதுக்காக என்னெல்லாம் பேசியிருக்காரு, எவ்வளவு கொச்சையாக பேசியிருக்காரு அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆனா அவருடைய பேட்டிகள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், கடைசியா அவர் சிறைக்கு போறது மாதிரி கொடுத்த பேட்டி எல்லாமே அவர் வந்து அதிகாரத்தை எதிர்த்து சண்டை போடுறேன், நான் வந்து திமுக எதிர்த்து சண்டை போடுறேன், நான் வந்து இங்க இருக்கக்கூடிய அரசு அதிகாரத்தை எதிர்த்து சண்டை போடுறேன், நான் விக்டிமைஸ் ஆகிறேன், என் மீது வந்து அதிகாரம் செலுத்தப்படுது, சிவில் சமூகம் எதுவுமே கேட்கல, இப்ப உங்களை மாதிரி யாருக்கு ஆட்கள் வந்து யாருமே கேட்கல, ஒரு சவுக்குக்கு இப்படி நடந்துட்டு இருக்கு, என்னோட ஊடகத்தை முடக்க பாக்குறாங்க, முத்தரீஃப் எஸ்கேப் ஆயிட்டாரு, லியோ மேல ஒரு வழக்க போட்டாங்க, என் கூட இருக்கிற கார்த்திக் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, வேலு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, ஒரு தனி நபருக்கு எதிராக சிஸ்டமே வேலை செஞ்சுட்டு இருக்கு, தோழர்கள் எல்லாம் கண்டுக்கல, இடதுசாரிகள் கண்டுக்கல, பத்திரிகையாளர்கள் கண்டுக்கல, பத்திரிகையாளர் அமைப்புகள் கண்டுக்கல, ஒரு அரசு அதிகாரத்தை எதிர்த்து நான் சண்டை போட்டுட்டு இருக்கேன், என்னை தனியா எல்லாம் அம்போன்னு விட்டுட்டாங்கன்ற பில்டப் வந்து கொடுத்துட்டு இருக்காரு. அதை எப்படி புரிஞ்சுக்கலாம் நம்ம?
அதான் நீங்களே சொல்றீங்கல்ல பில்டப்னு. நீங்க ஏங்க ஒரு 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 தனி மனிதனை ஏன் அவருடைய கஷ்டத்தை அவருடைய போராட்டத்தை ஏன் மக்கள் அங்கீகரிக்கல சொல்லுங்க?
இல்ல
அவர் முதல்ல வந்து காவல்துறையில வேலை பாக்குறாரு. அதுவும் காவல்துறையில புலனாய்வு பிரிவு அந்த பகுதியில வேலை பாக்குறாரு செய்தி. அதுல இருந்து ஒட்டு கேட்கிறாரு. முதல் தமிழ்நாட்டுல இருக்கிற அரசியல் தலைவர்களும் ஒட்டு கேட்கிறாரு. போனை ஒட்டு கேட்டு முக்கியமான தகவல்களை எல்லாம் பத்திரிகைக்காரங்களுக்கு வித்திருக்காரு. இவர் ஏன் வந்து வேலையை வந்து டிஸ்மிஸ் பண்ணாங்க? கொண்டு போன கையில அடிச்ச மெட்டீரியல் எல்லாம் கொண்டு போய் பாதுகாக்கப்பட வேண்டிய மெட்டீரியல்ஸ் எல்லாம் போய் பத்திரிகையில வித்தாரு. வித்துட்டு தான் மாட்டிக்கிட்டு தான் அவர் தூக்கி வெளியே போட்டாங்க. இப்ப டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. அப்ப முதல்ல அவர் வெளியே அடையாளம் தெரிஞ்சது ஒரு திருடி அதை வித்து தின்னா ஒரு ஆளாத்தான் அடையாளம் தெரியும் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது அவர் தன்னை எப்படி ப்ரொமோட் பண்றாருன்னா, இருக்கிற எல்லா துறை பெண்களையும் இழிவுபடுத்திட்டு, ஆனா நான் நேர்மையானவன், இந்த பொம்பளை பிள்ளைங்க இப்படி பண்ணுச்சு, இது இவங்க இப்படி பண்ணுச்சு, இங்க இப்படி நடந்துச்சு, இவர் இப்படி பண்ணாரு அப்படின்னு ஒரு 4 பேரை கையை காமிச்சிட்டு நான் யோகியன் அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு கட்டமைப்பை உருவாக்குறதா தொடர்ந்து அவர் செஞ்சுட்டே இருக்காரு. மூணாவது என்னன்னா, யார நீங்க சொன்ன மாதிரிதான் விக்டிமா இருக்கிறவங்க, ராஜ்குமாரா இருக்கட்டும், அந்த பாப்பாவா இருக்கட்டும், மத்த யாரா இருக்கட்டும், யார் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ, இந்த சமூகத்தால் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறார்களோ, கல்வி நிலையங்களினால் ஒரு மரணத்தை செய்திருக்கிறார்களோ, ஒரு கிட்டத்தட்ட அது கொலைதான். அப்பாவும் பிள்ளையும் ஒரே நாள் செத்துருக்காங்கங்க. தனி பெண்களை பத்தி பேசியிருக்கோம், தனி ஆணா நின்னு அந்த குழந்தைய வளர்த்திருக்காரு. வளர்த்தவரு முதல் நாள் பையன் செத்து போறான், மறுநாள் அவர் சூசைட் பண்ணிட்டு செக்கிற சாகுறாருன்னா எவ்வளவு மன இறுக்கத்திற்கு இந்த கல்வி சூழல் கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கு. ஆனா அந்த கல்வி சூழலை கேட்கணும்னா நீ யோக்கியன், நீ அதிகாரத்துக்கு எதிராக நிக்கிறவன்னா அந்த கல்வி சூழலை கேட்கணும்ல, மோடியை கேட்டிருக்கணும்ல. கூச்சநாச்சலமா செத்தா சாகட்டும்ன்ற நீ எப்படி சமூகத்துக்கானவனா இருப்ப? இன்னைக்கு உட்கார்ந்து ஒப்பாரி வச்சு ஊரே உனக்கு சப்போர்ட்டா நிக்கணும்னு. அதுல கூச்சநாச்சம் இல்லாம ஒரு லாஸ்டா சொன்னது ஒண்ணு இருக்குங்க. அது என்ன சொன்னாருன்னா, நான் வந்து புதிய கட்சி தொடங்க போறேன், விஜய் கட்சி தொடங்குனதுக்கே பயப்படாத திமுக, நான் கட்சி தொடங்க போறேன் அப்படின்னு சொன்னோடனே பயந்துருச்சு. நான் எனக்கு உண்மையிலே நான் படிச்சு ரொம்ப நேரம் சிரிச்சிட்டு இருந்தேங்க. ஒரு மனுஷன் தன்னை எப்படி எல்லாம் காதலிக்க முடியும்? ஒருத்தர் இன்னொருத்தரை காதலிச்சுதான் நம்ம பார்த்திருப்போம். தன்னைத்தானே காதலிக்கிற மனுஷன் ஒருத்தர் இருப்பார் தெரியுங்களா? இவர் அளவுக்கு இவரை காதலிக்க முடியாதுங்க சத்தியமா. 5 1000 கல்யாணம் அவர் பண்ணா கூட இவரை காதலிக்கிற ஒரு பிள்ளை, அப்படி ஒரு பிள்ளைய அவரை சந்திக்கவே முடியாது. ஏன்னா தன்னைத்தானே அவ்வளவு காதலிக்கிறார், சுய மோகமா இருக்காரு. அதனுடைய வெளிப்பாடுதான் எனக்கு எல்லாம் பயந்துட்டான், நானா நின்னா ஊரே நடுங்கும், நான்லாம் நடந்தா பேரணி, நின்னா மாநாடு, உக்காந்தா அது இந்த சம்பவமா பேசிட்டு போவானுங்க தெரியுமா? நம்ம ஊர்ல குடிச்சிட்டு சலம்பிட்டு இருப்பானுங்க. அதுக்கு நம்ம ஊர், எங்க ஊர்ல சலம்புறதுன்னு பேரு. குடிச்சிட்டு சலம்பிட்டு இருக்கிறவன் பேச்சை விட இது ரொம்ப மோசமா இருக்குங்க. அவர் பாட்டுக்கு அடிச்சு விடுறாரு. அதுவும் போய் உதயநிதி எதிர்த்து நிப்பேனோடனே திமுக பயந்துதான் அரஸ்டே பண்ணிச்சான். எனக்கு என்னன்னா, உங்களை விட பெரிய ஆளு எங்க அண்ணன் சீமான். அவர்லாம் பேசினாருன்னா சும்மா செதற விடுவாரு. அவர்லாம் பேசினா மேடையில சும்மா அதிரும். அவரே வார்டு மெம்பரா ஜெயிக்க கூட வக்கு இல்லாம 10 வருஷமா கதறிக்கிட்டு ஓரமா உட்கார்ந்துருக்காரு. இவரு நாளைக்கு கட்சி ஆரம்பிப்பாரு, நாளை கழிச்சு சிஎம் ஆயிருவாராம்.
ஏங்க கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம பேசிக்கிட்டு இந்த கூட்டம் அலைஞ்சிட்டு இருக்கு. அந்த கூட்டத்தினுடைய தலைவரா நம்ம அண்ணன் savukku shankar இருக்காரு. அவரை பார்த்து பரிதாபப்படுறோம், சிரிக்கிறோம். உடனே அதிகாரத்துக்கு எதிராக அவர் தான் நிக்கிறாரு. அப்புறம் நாங்க யாரு? நீ பொம்பளை பிள்ளைகளை கேவலமா பேசிட்டு ஜெயிலுக்கு போற, நாங்க களத்துல நின்று போராடி வழக்கு வாங்கிட்டு நீ கோர்ட்டுக்கு அலைஞ்சிக்கிட்டு கிடக்குறோம். யதார்த்தம் என்னன்னு முத புரிஞ்சுக்கணும். சவுக்கு சங்கருக்கு நம்ம இறுதியா சொல்றது அதுதான், யதார்த்தம் என்னன்னு புரிஞ்சுக்கணும். உங்களை நீங்க காதலிங்க, உங்களை நீங்க ப்ரொமோட் பண்ணிக்கங்க, உங்களை நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கங்க. இந்த சமூகத்துக்காக நான் மட்டும்தான் செயல்படுறேன், மத்த எல்லாம் வந்து வேடிக்கை பாக்குறாங்கன்ற பிம்பத்தை முதல்ல கட்டமைக்கிறத நிறுத்துங்க. அதுவே உங்களை அரசியல் அடையாளமற்ற அரசியல் கோமாளியா கட்டமைச்சிடும். அப்ப நாளைக்கு நீங்க ஒரு கட்சியை ஆரம்பிச்சீங்கன்னா ஏதோ கவுன்சிலர் ஆகிறது, வார்டு மெம்பர் ஆகிறது கூட முடியாம போகும். அதனால யோசிச்சு பேசுங்க, கவனமா எல்லாத்தையும் கையில எடுங்க. இந்த திமுக என்னை பார்த்து பயந்துருச்சுனால உருட்டாதீங்க. உங்க அப்பனுக்கு அப்பன்லாம் பார்த்த கட்சி திமுக, சும்மா சதற வைக்கிற கட்சியா இருந்திருக்கு. பாவம் இந்த மனுஷன், நம்ம முதலமைச்சர் ரொம்ப நல்ல மனுஷனா இருக்காரு. அவரு அநியாயத்துக்கு ஜனநாயகத்தை பாக்குறாரு. அதனாலதான் உங்க மாதிரி ஆளுகெல்லாம் ஆடிட்டு கிடக்குறீங்கன்னு நல்லா தெரியுது. ஓ, திமுகக்கெல்லாம் நீங்களாம் ஒரு ஆளே கிடையாது. அது பெரிய ஆலமரத்துல ஒட்டின ஒரு கொசு மாதிரி நீங்க. அதனால இந்த உருட்டெல்லாம் விட்டுட்டு உருப்புறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு பாருங்க மிஸ்டர் சவுக்கு.
ரொம்ப நன்றி தோழர், பல முக்கியமான விஷயங்களை தெரிவிச்சிருக்கீங்க. மக்கள் பார்த்துட்டு என்ன சொல்றாங்க பார்ப்போம். இந்த நிகழ்ச்சியை கலந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.